இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். இது வந்து சாண்ட்விச் ப்ரெட்டு தான். ப்ரெட்டோட சைடு எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. இந்த சைடெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு வச்சுக்கலாம். ப்ரெட்டோட சென்டர் பார்ட்டை மட்டும் எடுத்து நல்லா கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டாச்சு. ப்ரெட்டை நல்லாவே இந்த மாதிரி பொடியை அடித்து எடுத்ததுக்கப்புறம் அது கூட இரநூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. போன்லெஸ் சிக்கன் மட்டும்தான் சேர்க்கணும். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்து மிக்சியில் அதையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக பிளெண்ட் ஆயிரும். இதை கையில் எடுத்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா சரிவர பிடிக்க வராது. ஏன்னா சிக்கன் சேர்த்துருக்கனால. இதை நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியான ஷேப்ஸு நமக்கு கிடச்சிரும். பால் ஷேப்லேயும் இதை உருட்டி எடுத்துக்கிறலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ஸ்லேயும் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு முட்டை எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முட்டையே போதும். நான் எடுத்திருக்க அளவுக்காக இரநூறு கிராம் சிக்கன் மூணு ப்ரெட்டுக்கு ஒரு முட்டை போதும். ஒரு மூணு ப்ரெட்டை மட்டும் மிக்சியில் அடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க சிக்கன்ஸ் எல்லாத்தையும் முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் பண்ணிட்டா போதும். லைட்டாக கையிலே எடுத்து எல்லா பக்கமும் தூவி விட்டிங்கன்னா நல்லாவே பிடிச்சிக்கிறோம். இதே மாதிரி எல்லா பீசஸையுமே நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பால் ஷேப்ஸில் உருட்டி இருந்தீங்க அப்படின்னா அது மூழ்கிற அளவுக்கு ஆயில் ஊற்றணும். ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கனால மீடியமான ஆயில் சேர்த்துக்கிட்டால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லாவே டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் மிக்ஸும் பண்ணலை, வெறும் சிக்கனும் ப்ரெட்டு இருந்தால் மட்டும் போதும். நல்ல இந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈஸியாக டக்குன்னு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்க எல்லா நக்கட்ஸையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட ஆயில் அப்சர்வ் பண்ணாது. நம்ம போட்ட ஆயில் அப்படியே தான் இருக்கும். ரொம்பவுமே ஆயில் அப்சர்வ் பண்ணாமல் ஃப்ரை ஆகுறதுக்கு மட்டும்தான் ஆயில் எடுத்துக்கிறோம். நல்ல ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். மொறு மொறுன்னு உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஸ் தொட்டு சர்வ் பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள் கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.